Praise the Lord. இந்த ஜூடா ஷால் கோ அப் என்கிற ஆராதனை வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆமென். நாம் கர்த்தரை துதிக்கிற இந்த வேளையிலே தேவ பிரசன்னம் நம்முடைய வீ வீடுகளை, நீங்க இருக்கிற இடங்களையே முக் ஆமென் நிச்சயமாகவே சூழ்ந்து கொள்ளும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இன்றைக்கு கூட ஒரு வசனத்தை தியானித்து நம்ம ஏசப்பாவை துதிக்க போகிறோம். தாவீது எழுதின சங்கீதம் நூற்றி இருபது ஒன்றாவது வசனம். என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஆமென். நெருக்கமான சூழ்நிலைகளிலே நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். குடும்பத்தில நெருக்கம், தனிப்பட்ட வாழ்க்கையில நெருக்கம், ஆமென், கடன் பாரத்தினால் வருகிற நெருக்கம் எல்லாவற்றையும் என் தேவனால் மாற்றக்கூடும். முக்கியமா இந்த நாட்களிலே தேசத்திலே ஏற்பட்டு கொண்டிருக்கிற அநேக நெருக்கங்களை என் தேவனால் மாற்றக்கூடும். ஆமென். நாம் இணைந்து கர்த்தரை துதிக்கிற வேளையிலே நம்முடைய வீடுகளை, நம்முடைய இருக்கிற இடங்களை, ஆமென், நம்முடைய தேசத்தை தேவன் அவருடைய பிரசன்னத்தினால் நிரப்பி எல்லா நெருக்கத்திலிருந்தும் நம்மை விடுதலையாக்க, ஆமென், அவர் உண்மையும் வல்லமையும் உள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். நல்லவர் வல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். நல்லவர் வல்லவர் கிருபையுள்ளவர் என்று பாடுவேன். கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். நல்லவர் வல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். நல்லவர் வல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன். நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். எனக்கு உதவும் கர்த்தர் எனது நடுவில் இருக்கிறார். எதிரியான அலகையை நான் எதிர்த்து வென்றிடுவேன். ஹல்லேலூயா. இருக்கிற இடத்துல நம்ம இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அவர் நமக்கு உதவி செய்கிற பர்வதமாய் நம்முடைய வாழ்க்கையில இறங்கி வருகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு உதவும் கர்த்தர் எனது நடுவில் இருக்கிறார். எனக்கு உதவும் கர்த்தர் எனது நடுவில் இருக்கிறார். எதிரியான அழகை நான் எதிர்த்து வென்றிடுவேன். எதிரியான அழகை நான் எதிர்த்து வென்றிடுவேன். கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். நல்லவர் வல்லவர் கிருபையுள்ள என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தர் எனது பக்கம் இருக்க எதற்கும் பயமில்லை. கடுகளவு பாவம் என்னை அணுக முடியாது. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க தேவனால் பிறக்கவில்லை என்றால் இன்னைக்கே இயேசு கிறிஸ்துவின் அந்த இரத்தத்தினால் கழுவப்பட உங்களை ஒப்பு கொடுங்க. அவர் தம்முடைய இரத்தத்தினால் உங்களை கழுவி, ஆமென் ஆமென், உங்களை பாவமற சுத்திகரிக்க அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் எனது பக்கம் இருக்க எதற்கும் பயமில்லை. கர்த்தர் எனது பக்கம் இருக்க எதற்கும் பயமில்லை. கடுகளவு பாவம் என்னை அணுக முடியாது. கடுகளவு பாவம் என்னை அணுக முடியாது. கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். நல்லவர் வல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். நல்லவர் வல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வல்லமை மிக்கவர் செயல்கள் பல எனக்கு செய்தாரே. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உலகத்திற்கு அவருடைய நாமத்தை, அவருடைய நன்மைகளை நான் எடுத்து சொல்லுவேன். வல்லமை மிக்கவர் செயல்கள் பல எனக்கு செய்தாரே. வல்லமை மிக்கவர் செயல்கள் பல எனக்கு செய்தாரே. உயிரோடு இருந்து உலகத்திற்கு எடுத்து சொல்லுவேன். உயிரோடு இருந்து உலகத்திற்கு எடுத்து சொல்லுவேன். வல்லமை மிக்கவர் செயல்கள் பல எனக்கு செய்தாரே. வல்லமை மிக்கவர் செயல்கள் பல எனக்கு செய்தாரே. உயிரோடு இருந்து உலகத்திற்கு எடுத்து சொல்லுவேன். உயிரோடு இருந்து உலகத்திற்கு எடுத்து சொல்லுவேன். கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவே. வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவே. ஹல்லேலூயா. ஆமென். இயேசப்பாவை துதிக்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷம். இந்த உலகத்திலே அநேக பாடுகள், கவலைகள், கண்ணீர்கள், உபத்திரவங்கள், வியாகுலங்கள், வருத்தங்கள். ஆனால் அவைகள் மத்தியிலே இயேசு கிறிஸ்துவை நாம் துதித்து உயர்த்தி பாடும் பொழுது ஆமென், தேவனுடைய பிரசன்னம் அளவில்லாமல் நம்முடைய இருதயத்தை நிறைக்கிறதா இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். நீங்க எவ்வளோ பெரிய நெருக்கத்தின் பாதையில இடுக்கமான வாசல் வழியாய் சென்று கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, ஆமென், இயேசு என்கிற நாமத்தை நீங்கள் சொல்லி கூப்பிடும் பொழுது ஆமென், உங்க வியாதிகள் மாறும், உங்க பலவீன கட்டுகள் உடைக்கப்படும். ஆமென், உங்கள் கடன் பிரச்சனைகள் மாறும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று உங்களை விடுவிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார், அவர் எனக்கு செவி கொடுத்தார். நெருக்கத்தின் பாதையிலே அநேக மனிதர்கள் நமக்கு செவி கொடுப்பதில்லை. ஆமென். நம்முடைய சூழ்நிலைமைகளை, நம்முடைய இருதயத்தின் வியாகுலங்களை புரிந்து கொள்வதில்லை. ஆனால் நம்மை உண்டாக்கின தேவனோ நம்முடைய எல்லா சூழ்நிலைகளையும் நெருக்கங்களையும் புரிந்து கொண்டு ஆமென் நம் கூப்பிடுதலுக்கு ஆமென் உதவி செய்கிறவராயிருக்கிறார், செவி கொடுக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு என்னும் நாமம் என்றும் நமது நாவில் சொல்ல சொல்ல எல்லாம் நடக்கும். இயேசு என்னும் நாமம் என்றும் நமது நாவில் சொல்ல சொல்ல எல்லாம் நடக்கும். ஏசையா, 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 ஏசையா. ஆமென். ஏசப்பாவோட நாமம் வானத்திலும் பூமியின் கீழெங்கும் மேலான நாமம் உடையது. அவருடைய நாமத்திற்கு முன்பாக எந்த ஒரு சத்துருவும் எந்த ஒரு மனிதர்களும் எந்த ஒரு பிரச்சனையும் நிற்கவே முடியாது. ஓ ஷகதலரா ஹந்தரா தலரா. Thank you Father. இயேசு என்னும் நாமம் என்றும் நமது நாவில் சொல்ல சொல்ல எல்லாம் நடக்கும். சொல்ல சொல்ல எல்லாம் நடக்கும். இயேசு என்னும் நாமம் என்றும் நமது நாவில் சொல்ல சொல்ல எல்லாம் நடக்கும். சொல்ல சொல்ல எல்லாம் நடக்கும். ஏசையா, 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 ஏசையா சொல்லுவோம். ஏசையா, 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 ஏசையா. பர்த்திமேயு கூப்பிட்டார், இயேசுவே இறங்கும் என்றார். பர்த்திமேயு கூப்பிட்டார், இயேசுவே இறங்கும் என்றார். பர்த்திமேயு கூப்பிட்டார், இயேசுவே இறங்கும் என்றார். பார்வையடைந்தான், இயேசுவை பின்தொடர்ந்தான். பார்வையடைந்தான், இயேசுவை பின்தொடர்ந்தான். பார்வையடைந்தான், இயேசுவை பின்தொடர்ந்தான். இசையா, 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 இசையா. இயேசு என்னும் நாமம் என்றும் நமது நாவில் சொல்ல சொல்ல எல்லாம் நடக்கும். சொல்ல சொல்ல எல்லாம் நடக்கும். இயேசுவே கர்த்தர் என்று நாவுகள் அறிக்கையிடும், முழங்கால்கள் யாவும் முடங்குமே இயேசுவின் நாமத்தினால். ஆமென். சொல்ல சொல்ல ஆமென் அற்புதங்கள் நடக்கும். எல்லா பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படும், வியாதியின் கட்டுகள் ஆமென் அவிழ்க்கப்படும். ஓ ஷேகபதலர ஹந்தலரியா தலர ஷேகெரெபெதெரியா தரா. ஹல்லேலூயா. இயேசுவே கர்த்தர் என்று நாவுகள் அறிக்கையிடும். இயேசுவே கர்த்தர் என்று நாவுகள் அறிக்கையிடும். முழங்கால் யாவும் முடங்குமே நாமத்தில், முழங்கால் யாவும் முடங்குமே நாமத்தில். இசையா, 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 இசையா. இயேசு என்னும் நாமம் என்றும் நமது நாவில் சொல்ல சொல்ல எல்லாம் நடக்கும். சொல்ல சொல்ல எல்லாம் நடக்கும். சொல்லுங்க, இயேசு, இயேசுவே. ஓரியா தலரா. எல்லாம் நடக்கட்டும் அப்பா. ஓ ஷபஹதரதலரஹந்தரா. இயேசு என்னும் நாமம் என்றும் நமது நாவில் சொல்ல சொல்ல எல்லாம் நடக்கும், சொல்ல சொல்ல எல்லாம் நடக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. உங்க நாமத்தை சொல்ல சொல்ல எல்லாம் எங்க வாழ்க்கையிலே நடக்கும். செங்கடல் இரண்டாய் பிளக்கும். ஓ ஷகரரதரஹந்தரா. இயேசு என்னும் நாமம் என்றும் நமது நாவில் சொல்ல சொல்ல எல்லாம் நடக்கும், சொல்ல சொல்ல எல்லாம் நடக்கும். ஏசையா, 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 ஏசையா. ஆமென். உங்க வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கலாம், அதன் மத்தியில இயேசுன்னு சொல்லுங்க. இயேசுவே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், என் நெருக்கத்தின் மத்தியிலே எனக்கு இரங்கும் ஆண்டவரே. வேறு துணையே இல்லை, நீர் விலகவில்லை, உம் கரமோ விலகவில்லை, வேறு துணையே இல்லை, நீர் விலகவில்லை, உம் கரமோ கைவிடவே இல்லை. ஆண்டவரே, ஓ ஷலரதலரஹந்தரா, எவ்வளோ நெருக்கங்கள் மத்தியிலே உங்க கரம் மாத்திரம் எங்களை பிடித்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. வேறு துணையே இல்லை, நீர் விலகவில்லை, உம் கரமோ கைவிடவே இல்லை. உம் ஓ ரபரகந்தலரபாஷ். ஆவியானவரே, ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளுல இசப்பா. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. நெருக்கம் வரும் பொழுதெல்லாம் நான் அந்த பாதையில கடந்து செல்லலாம் ஆண்டவரே. எனக்கு பதிலாய் கர்த்தர் என்னை உம்முடைய தோளின் மேலே தூக்கி வைத்து அந்த பாதையின் வழியாய் நீர் நடந்து செல்கிறீர். அந்த பாதையை கடக்க எங்களுக்கு நீர் உதவி செய்கிறீர். ஓ, ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. என் நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. என் நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆவியானவரே, ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. இயேசுப்பா, நெருக்கத்தின் பாதை வழியாய் செல்லும் பொழுது ஒன்னே ஒன்று தெரியும்ப்பா, நீங்க எங்களோடு இருக்கிறீங்க. எங்களை விட்டு நீங்க இன்னும் விலகல, எங்களை கைவிடல, எங்களை மறக்கவில்லை. கலங்காதீங்க, திகையாதீங்க. கர்த்தரை நோக்கி எவ்வளோ நெருக்கத்தின் பாதையில சென்று கொண்டிருந்தாலும் கூப்பிடுங்க. கர்த்தர் உங்களை எல்லா நெருக்கத்தின் நின்று விடுதலையாக்கி நடத்துவார். அப்பா, அந்த ஆராதனையில பங்கெடுத்து ஒவ்வொருவரையும் என் தேவன் விடுதலையாக்கி நெருக்கங்களிலிருந்து விசாலமான இடத்திற்கு கொண்டு வருவீராக. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மாத்திரம் உயர்த்துகிறோம் இயேசுப்பா, என்னை தாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.